sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்னென்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. புலிமுருகன் நந்தினிக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, அக்கா நாம் சீக்கிரமாக கோவிலுக்கு கிளம்பி போகலாம், அப்போ தான் மகாவா நடிக்க போகிற அந்த பொண்ணுக்கு மகா எப்படிலாம் நடந்துப்பா அப்படின்னு நாம் முன்னாடியே சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போதே வேலைக்காரம்மா அவங்க ரெண்டு பேருக்கும் காஃபி போட்டு எடுத்துட்டு வராங்க. காஃபியை பார்த்ததுமே புலிமுருகன், அக்கா நம்ம காஃபி குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு காஃபியை குடிக்கிறாங்க. குடிச்சு பார்த்துட்டு காஃபி ரொம்ப சூப்பராக இருக்கு, காஃபி போட்ட கைக்கு காப்பு தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வேலைக்காரம்மா, ஐயா இந்த காஃபியை நான் போடலை, ஜோதி அம்மா தான் போட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. இப்போ நந்தினி யோசிக்கிறாங்க, ஜோதியா அவ எதுக்காக நமக்காக காஃபி போட்டான், அவ நம்மளோட எதிரியாச்சே, என்னவா இருக்கும் அப்படின்னு வந்து ரொம்ப டீப்பாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் விஜயா ஐஸ்வர்யாவும் வந்து ஹாலில் இருப்பாங்க. அப்போது ஐஸ்வர்யாவுக்கு ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து கால் வருது. அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. மகாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுற அந்த டாக்டர் தான் வந்து ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணியிருப்பாங்க. இன்ஸ்பெக்டர் செல்லம்மா ஆம்புலன்ஸ் ஓட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வச்சு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணி ஆம்புலன்ஸ் டிரைவரோட நம்பரை வந்து வாங்கியிருப்பாங்க. அப்படி தான் வந்து டாக்டர் கிட்ட வந்து பேசியிருப்பாங்க. மகாவை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனையும் வந்து டாக்டர் கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. அவங்க தான் ஐஸ்வர்யாவோட நம்பரை வந்து டாக்டருக்கு கொடுத்துருப்பாங்க. அதனால் அவங்க ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. உங்கள் தங்கச்சி மகாக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இப்போ நாங்கள் சென்னைக்கு தான் வந்துட்டுருக்கோம், அவங்க கண்டிஷன் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே ஐஸ்வர்யா வந்துட்டு சரி இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், நாங்கள் உடனே கிளம்பி வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு டாக்டர் வந்துட்டு இல்லை தேவையில்லை, நீங்கள் வந்து அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க யாரையாவது வந்து பேச சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது விஜய் வந்துட்டு சரி நான் பேசலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு டாக்டர் வந்துட்டு இல்லை நீங்கள் பேச வேண்டாம், நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க முதல்ல. அப்போது வந்துட்டு நான் அவங்களோட மாமா, அவங்க அக்காவோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு டாக்டர் வந்துட்டு இல்லை நீங்கள் பேச வேண்டாம், வேறு யாராவது அவங்களுக்கு க்ளோஸாக இருக்கிறவங்க, அவங்க மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்ச ஒரு உறவு அவங்கக்கிட்ட பேசினாதான் வந்து அவங்கள வந்து கோமா ஸ்டேஜுக்கு போகாமல் நாம் தடுக்க முடியும், அதனால் வேறு யாராவது பேச சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு விஜய் வந்துட்டு சரி ஐசு நீ பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா வந்துட்டு இல்லைங்க நான் பேசினா சரியாக வராது, நான் பேசினேன்னா ஏதாவது உளறிடுவேன், வேண்டாங்க எனக்கு பயமாக இருக்குது, நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது விஜய் வந்துட்டு சரி நாம் அத்தையை பேச சொல்லி சொல்லுவோம் அப்படின்னு ஜோதி எங்கே இருக்காங்க அப்படின்னு தேடுறாங்க. அவங்க வந்து லைன்லேயே இருப்பாங்க. ஜோதியை வந்து எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருக்காங்க. ஆனால் ஜோதி நேராக நந்தினியோட ரூமுக்கு போயிருப்பாங்க. அங்கே போயிட்டு நின்றுட்டு ரெண்டு பேரும் காஃபி குடிக்கிறத பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ நந்தினி வந்துட்டு என்ன ஜோதி எதுக்காக எங்களுக்கு நீ காஃபி போட்டு கொடுத்துருக்க, ஓஹோ உன் ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கியா நீ, ஒரு பொண்ணோட வாழ்க்கை போச்சு, இப்போ இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையாவது காப்பாற்றலாம் அப்படின்னு தானே இப்போ இங்கே வந்து நின்றுட்டு இருக்க, என் கையில காலில் விழுந்து கெஞ்சலான்னு பார்த்துட்டு இருக்கியா அப்படின்லாம் வந்து ரொம்ப கிண்டலாக வந்து ஜோதியை பார்த்து பேசிட்டு இருக்காங்க. ஜோதி அதுக்கெல்லாம் எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து அவங்க ரூம் வந்து கதவு வந்து லாக் பண்ணிடுவாங்க. என்ன இவ கதவெல்லாம் லாக் பண்ணுறா, எதுக்காக இப்படிலாம் பண்ணுறான்னு தெரியலையே அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் வந்து காஃபி குடிச்சிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. வெளியில விஜயும் ஐஸ்வர்யாவும் எங்கே தான் போனாங்கன்னு தெரியலையே அப்படின்னு வந்து எல்லா ரூம்லேயும் வந்து தேடிக்கிட்டே வராங்க. டாக்டர் ஒரு பக்கம் ஹலோ லைனில் இருக்கீங்களா, கொஞ்சம் சீக்கிரமாக பேச சொல்லி சொல்லுங்க, அவங்களோட கண்டிஷன் ரொம்ப மோசமாயிட்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அங்கே விக்கி வந்துட்டு டாக்டர் என்ன ஆச்சு, ஏன் நீங்கள் இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது மகா வந்து கோமா ஸ்டேஜுக்கு போகாமல் தடுக்கணும்னா அவங்களுக்கு அவங்களோட பிரெயினுக்கு வந்து வெளியிலேருந்து ஒரு சப்போர்ட் தேவைப்படுது. அவங்களுக்கு நெருக்கமானவங்க யாராவது பேசினாங்கன்னா, அந்த நினைவுகளை தூண்டுற மாதிரி யாராவது பேசினாங்கன்னா அவங்க வந்து கோமா ஸ்டேஜுக்கு போகாமல் தடுக்கலாம் நாம அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு விக்கி வந்துட்டு சொல்கிறாங்க, மேடம் அப்படி ஒருத்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா அது முருகன் தான், அதாவது விக்ரம் தான். விக்ரம் பேசினா கண்டிப்பாக வந்துட்டு மகா மேடம் நல்லா ஆயிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, நாம அம்மா ரூமில் வந்து தேடவே இல்லை, நாம மேலே போயிட்டு அம்மா ரூமில் பார்ப்போம் அப்படின்னு விஜய் வந்து ஃபோனை பேசிக்கிட்டே வந்து ரொம்ப வேகமாக வந்து மேலே ஸ்டெப்ஸ் ஏறி வராங்க. வந்துட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் விக்ரம் வருவார். அதை பார்க்காம வந்து அப்படியே மோதிடுவாங்க. மோதின உடனே வந்து விஜய் பேசிட்டு இருந்த அந்த ஃபோன் வந்து அப்படியே கீழே விழுந்துரும். விழுந்த உடனே விக்ரம் அதை பார்த்துட்டு ஃபோன் எடுத்துட்டு எங்கே இவ்வளோ வேகமாக போயிட்டுருக்க அப்படின்னு கேட்டுட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக டாக்டர் வந்துட்டு ஹலோன்னு சொல்கிறாங்க. ஏய் யாரோ லைனில் இருக்காங்க பாரு பேசு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து விஜய் கிட்ட கொடுத்துட்டு போயிடுறாங்க. அப்போது டாக்டர் வந்துட்டு ஹலோ என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ விஜய் வந்துட்டு சாரி சொல்கிறாங்க. என்ன அப்போ அம்மா பேச முடியாதா அப்படின்னு டாக்டர் கேட்குறாங்க. இல்லை விக்ரம் வந்துட்டான், தெரியாமல் ஃபோன் கீழே விழுந்துருச்சு, அதுக்கு தான் சாரி சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது விக்ரமா அப்படின்னு சொன்ன உடனே பேரை சொன்னதுமே வந்து மகாவோட அந்த பல்ஸ் ரேட் வந்து கொஞ்சம் நார்மல் ஆகுது. அப்போது டாக்டர் வந்துட்டு விக்ரம் விக்ரம்னு ரெண்டு மூணு முறை கத்துறாங்க. நான் பேசுறது கேட்குதா அப்படின்னு சொல்கிறாங்க. விக்ரம்னு சொல்ல சொல்ல வந்து அவங்களோட பல்ஸ் ரேட் வந்து ரொம்ப நார்மல் ஆகுது. உடனே வந்துட்டு விஜய் கிட்ட வந்து சொல்கிறாங்க, ப்ளீஸ் நீங்கள் கொஞ்சம் விக்ரமை பேச சொல்லி சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்னது விக்ரமா? விக்ரமுக்கு எதுவுமே தெரியாது, பழசு கூட அவனுக்கு ஞாபகம் இல்லை, மகா யாருன்னு கூட அவனுக்கு தெரியாது, அவனை போய் எதுக்காக பேச சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, சார் நீங்கள் சொல்கிற எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், நீங்கள் தயவு செஞ்சு அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஃபோனை கொடுங்க, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன், நீங்கள் தயவு செஞ்சு ஃபோனை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயும் சரி எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே ஜோதி வந்துட்டு நந்தினி கேட்க கேட்க அவங்கள கிண்டலாக பேசும்போதெல்லாம் வந்து ஜோதி அமைதியாக நின்றுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஜோதி வந்துட்டு சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு வந்து காஃபி பவுடர் மட்டும் கலக்கலை, அதில் கொஞ்சம் விஷத்தையும் கலந்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் வந்துட்டு என்ன என்ன சொல்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்குள்ளேயே வந்து நந்தினிக்கும் புலிமுருகனுக்கும் வந்து அப்படியே தலை சுத்த ஆரம்பிச்சிரும். எல்லாமே ரெண்டு ரெண்டாக தெரியும், என்னக்கா எல்லாமே ரெண்டு ரெண்டாக தெரியுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியே கொஞ்ச நேரத்துலேயே வந்து நந்தினி புலிமுருகன் ரெண்டு பேருமே மயங்கி விழுந்துருவாங்க, நீங்கள் எல்லாம் உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜோதி வந்து ரொம்ப கோவமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க ரூம்குள்ளே. விஜய் வந்துட்டு நேராக வந்து ஃபோனை எடுத்துக்கிட்டு நேராக விக்ரம் கிட்ட எடுத்துகிட்டு ஓடுறாங்க. ப்ரோ ப்ரோ உங்ககிட்ட வந்து யாரோ ஒருத்தவங்க பேசணுமா, நீ பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விக்ரம் வந்துட்டு யார் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு மாமா நீங்கள் வாங்கி பேசுங்க, உங்களுக்கு யாருன்னு தெரியும் பாருங்கள், நீங்களே பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா விக்ரம் வாங்கி மகா கிட்ட வந்து பேசுகிறாங்க. டாக்டர் வந்துட்டு ஃபோன் எடுத்துகிட்டு போய் மகாவை காது கிட்ட வைக்கிறாங்க. மகா மகான்னு ரெண்டு மூணு முறை வந்து சொல்கிறாங்க. பல்ஸ் ரேட் வந்து கொஞ்சம் நார்மல் ஆகுது. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.